Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. இந்த இரண்டு மாதங்களாக ருத்ரனுக்கு நல்லது செய்கிறேன் என்ற பெயரில் மிகவும் நோகடித்து விட்டேன் மேரியம்மா. நேத்து தான் ருத்ரன் பேசியதிலிருந்து தெரிந்தது அவர் எந்த அளவுக்கு மனசு காயப்பட்டிருக்கிறாருன்னு. ருத்ரன் கூறுவது போல எங்களுக்குள்ள குழந்தை இல்லாம போனாலும் பரவாயில்ல, என்னால ருத்ரன் இதுவரை காயப்பட்டது போதும். இனிமேலும் அவருக்கு முன்னை போல அன்பையும் காதலையும் கொடுக்க போறேன். அத உங்க நினைவு நாள்ல நான் உறுதி ஏற்கிறேன். இனிமே ருத்ரனை எந்த காரணத்தை கொண்டும் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்த மாட்டேன்னு மேரியம்மாவின் கல்லறையை முன் நின்று சத்தியம் செய்தாள் ரோஜா. என் ருத்ரனை அவருக்கு நிகரா நானும் காதலிக்கிறேன் மேரியம்மா. அதனாலதான் இப்படி எல்லாம் பைத்தியக்காரத்தனமா செஞ்சுட்டேன். இனிமே இப்படி ஒரு தவறு என்னைக்கும் நடக்காது என உறுதி கொண்டவள் மேரியம்மாவின் கல்லறைக்கு மலர்களை தூவிவிட்டு ஆசிரமத்துக்கு செல்லலாம் என்று அந்த இடத்தை விட்டு அகன்றாள். இங்கே ருத்ரனின் நிலையோ வேறு மாதிரி இருந்தது. ரோஜா சென்ற சற்று நேரத்தில் முன்பு முன்பு அவனுக்கு திடீரென்று குளிர் ஜுரம் வரவே மிகவும் உடல் நடுக்கம் கொண்டது. உடலில் உள்ள சக்தி அனைத்தும் வற்றியது போல் உணர்ந்தான் தேவ். அந்த நிலையிலும் அவன் வாய் ரோஜா ரோஜா என முணுமுணுத்துக் கொண்டே இருந்தது. அந்நேரம் மதுமதி தனக்கு ஏற்றவாறு உடைகளை உடுத்தி கொண்டு மல்லிகை சரத்தை தலையில் வைத்துக் கொண்டு மிகவும் அழகாகவே தயாராகி தன்னை கண்ணாடியில் பார்த்தவளுக்கு தன் அழகில் எப்படியும் ருத்ரன் மயங்கி விடுவார் என கர்வம் கொண்டவள் தேவை தேடி சென்றாள். தவறான எண்ணத்தோடு தேவின் அறையை நெருங்கியவளுக்கு அதை திறக்க மிகவும் பயமாக இருந்தது. மதுமதிக்கு தெரியும் ருத்ரனுக்கு அவன் அறையில் ரோஜாவை தவிர வேறு எந்த பெண்ணும் நுழைவது சுத்தமாக பிடிக்காதென்று. அறையை சுத்தம் செய்வது கூட ஆண்கள் தான் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு இருக்கிறான் என்ற விஷயம் மதுமதிக்கு நன்றாகவே தெரியும். இதையெல்லாம் நன்கு அறிந்தும் கூட மதுமதி ரோஜாவின் நாளைக்கு அறைக்கு நுழைய தயாரானாள். ஆனாலும் தேவை நினைத்து மிகவும் பயமாகவே இருந்தது மதுமதிக்கு. அதனால்தான் கைகள் நடுங்க அறையின் வாயிலில் அப்படியே கொஞ்ச நேரம் நிற்க சிறிது நேரத்தில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மெதுவாக அறையை திறந்து உள்ளே சென்றாள். உள்ளே சென்றவளுக்கு மிக பெரிய அதிர்ச்சி அந்த அறையை பார்த்து. அந்த வீடு என்னதான் அழகாக இருந்தாலும் அதையெல்லாம் விட பல மடங்கு அந்த அறை உலகத்தில் உள்ள அனைத்து அலங்கார பொருட்களையும் கொண்டும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
அதை பார்த்த மதுமதிக்கு கண்கள் பெரிதாக விரிந்தது. அந்த அறை முழுவதும் ரோஜாவின் புகைப்படங்களும் ரோஜா என்ற பெயரும் பிரதிபலித்தது. இதை பார்த்து மேலும் எரிச்சலானாள் மதுமதி. நான் மட்டும் ருத்ரனை திருமணம் செய்து கொண்ட அடுத்த நிமிஷம் இந்த அறையில உன் புகைப்படம் ஒன்று கூட இருக்காது, நீயும் இந்த வீட்டுல இருக்க மாட்ட என ரோஜாவின் புகைப்படத்தை பார்த்து மனதில் நினைத்து கொண்டே வில்லத்தனமான சிரிப்பை ஒன்றை சிரித்துவிட்டு மெதுவாக ருத்ரன் படுத்திருக்கும் கட்டிலை நோக்கி நகர்ந்தாள். மதுமதிக்கு அந்த கட்டிலின் மூலையில் தன்னை சுருக்கி கொண்டு படுத்திருந்த ருத்ரனை பார்த்து பேரதிர்ச்சியாக இருந்தது. இந்நேரத்தில் எல்லாம் தினமும் தேவ் பிரத்யேகமாக அவனுக்கென்று அமைக்கப்பட்ட ஜிம்மில் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்து விடுவானே, ஏன் இன்று இப்படி படுத்திருக்கிறான் என்ற குழப்பமும் மதுமதிக்கு வர ஆரம்பித்தது. அப்போதுதான் அவன் ரோஜா என்னும் முழங்கும் சத்தம் அவன் காதுகளில் விழ ஆரம்பித்தது. அவளுக்கு இப்போதுதான் புரிய ஆரம்பித்தது ருத்ரனுக்கு உடம்பு சரியில்லை என்று. சரியான சந்தர்ப்பத்தில் தான் இந்த அறைக்கு வந்திருக்கிறோம். உடல்நிலை சரியில்லாத ருத்ரன் அருகில் சென்றால் கண்டிப்பாக ரோஜா என நினைத்து என்னோட இணைய ஆரம்பிக்க அதிகம் வாய்ப்பிருக்கு என நினைத்து கொண்டாள் மதுமதி. படுத்திருக்கும் அவனை சில நிமிடங்கள் ரசனையோடு பார்த்தாள் மது. பல வருடங்கள் உடற்பயிற்சி செய்ததன் பலன் அவன் உடல் பார்ப்பதற்கே மிகவும் பலமாகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருந்ததை மதுமதி கவனிக்க தவறவில்லை. அவனை ரசித்துக் கொண்டே இதைவிட நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது என எண்ணி அவள் கையை தேவின் மீது வைக்க போன சமயம் கண்களை திறக்க கூட முடியாமல் இருந்தவன் அதுவரை உணர்ச்சியற்று படுத்திருந்தவன் மதுமதி அவனை தன் கையால் தொடப்போகும் சமயம் தன் அருகில் கபோர்டில் இருக்கும் துப்பாக்கியை எடுத்து கண்களை திறக்க கூட முடியாமல் மதுமதியின் முன் நேராக நீட்டினான். திடீரென அவன் செய்த செயலில் முகமெல்லாம் வேர்த்து வியர்க்க தொடங்கியது மதுமதிக்கு. அவளின் கண்கள் வெளியே வந்துவிடும் அளவுக்கு முழித்து கொண்டு பயந்து போய் ஒரு இடத்தில் நடுங்கிக் கொண்டு நின்றிருந்தாள் மது. தன் எதிரியை அவர்களின் வாசத்தை வைத்தும் அசைவை வைத்தும் கூட கண்களை மூடிக்கொண்டே தேவினால் சுட முடியும். இதை நன்கு அறிந்தவன் தீரன் மட்டுமே. துப்பாக்கி சுடும் பயிற்சி பல வருடங்கள் எடுத்த தீரனுக்கே கண்களை மூடிக்கொண்டு சுட தெரியாது. அப்படித்தான் இப்பொழுதும் தன் அறையில் தன் ரோஜாவின் வாசனை இல்லாமல் வேறு ஒருவரின் வாசனையை கண்கள் மூடியிருந்தாலும் உணர்ந்தவன் இந்த காரியத்தை யோசிக்காமல் செய்தான். அடுத்ததாக தேவ் கண்களை மூடியிருக்க வாய் எதுவும் திறக்காமல் கையை மதுமதியின் முன் ஆட்டத் தொடங்கினான் தேவ். அதற்கு அர்த்தம் வெளியே போ என்று கையை வைத்து செய்கை செய்ய அடுத்த நொடி தப்பித்தோம் பிழைத்தோம் என மதுமதி வேகமாக ஓட்டத்துடன் அந்த அறையை விட்டு வெளியே வந்தாள். அந்த அறையை விட்டு வெளியே வந்ததும் தான் உள்ளடக்கி வைத்திருந்த மூச்சு வெளியில் விட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள் மதுமதி. இப்பொழுது அவளுக்கு பயம் எல்லாம் இங்கு நடந்ததை ரோஜாவிடம் கூறிவிட்டால் என்ன செய்வது என்றுதான். ஆனாலும் தன்னை தேவ் பார்க்கவில்லை. அப்படி இருக்க வேறு யாரோ என்று நினைத்துதான் என்னை இப்படி துப்பாக்கி முனையில் நிற்க வைத்திருக்க வேண்டும் என தன்னை தானே சமாதானம் செய்து கொண்டாள்.
மதுமதி வெளியில் சென்ற அடுத்த நொடி தேவின் உடலில் முழுவதுமாக காய்ச்சலின் வீரியம் அதிகரிக்க தன் பலம் மொத்தமும் வடிந்து துப்பாக்கியை நீட்டியபடி அந்தரத்தில் நின்று கொண்டிருந்த தேவின் கை அப்படியே கீழே விழ தேவ் வைத்திருந்த துப்பாக்கியும் கட்டிலின் கீழ் விழுந்து அதற்கு பிறகு முற்றிலுமாக மயக்க நிலைக்கு சென்று விட்டான் தேவ். இதை எதையும் அறியாத ரோஜாவோ ஆசிரமத்திற்கு சென்று அங்குள்ள குழந்தைகளுக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள் தன் கைகளால். இங்கு தீரன் வீட்டில் கீர்த்தி எதையோ பற்றி தீவிரமாக யோசித்துக் கொண்டு இருந்தாள். அந்நேரம் தீரன் அவன் அருகில் வந்து, என்னாச்சு கீத்துமா, என்ன ஒரே யோசனை, எதுவும் பிரச்சனையா, யாரும் உன்னை வந்து வம்பிழுக்கிறாங்களா, சொல்லு, அவங்கள ஒரு கை பார்த்துடுறேன். அப்படியே உன்கிட்ட வம்பு இருந்தா வம்பு வளர்த்திருந்தாலும் நீ சும்மா விட்டுருக்க மாட்டியே, எப்படியும் நீ வாயை திறந்து பேசியதிலேயே அவங்க பயந்து ஓடி இருப்பாங்களே என கீர்த்தியை அவன் வம்பிழுக்கும் நோக்கத்தோடு பேசிக்கொண்டு இருக்க இன்னும் கீர்த்தி வாயை திறக்காமல் அதே யோசனையோடு தான் அமர்ந்திருந்தாள். தீரனுக்கு புரிந்துவிட்டது ஏதோ சீரியஸான விஷயத்தை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கிறாள் என்று. ஏனென்றால் இந்நேரம் அவளை வம்பிழுத்ததற்கு கீர்த்தி மட்டும் சாதாரணமான மனநிலையில் இருந்திருந்தால் தீரனை உண்டு இல்லை என்று செய்திருப்பாள். கீது, is anything important என கேட்டுக்கொண்டே கீர்த்தியின் தோளை தீரன் தொட கீர்த்தி தீரனை பார்த்து தலையை ஆட்டினாள். தீரா, ஏதோ ஒன்னு ரோஜாவுக்கு அநியாயம் நடந்து விடுமோன்னு பயமா இருக்கு என அவள் கூற கல கலவென சிரித்தான் தீரன். இப்போது கீர்த்திக்கு எரிச்சலாக இருக்க, ஸ்டாப் லாஃபிங் தீரா. சரி ஓகே, நான் சிரிக்கல, சொல்லு என்ன நடந்துச்சு என தீரன் கேட்க, உனக்கு தான் தெரியுமே மதுமதி என்னங்கிற பெண் பொண்ண ரோஜா வீட்டுல இருப்பது. ஆமா தெரியும், நீதான் சொன்னையே ரெண்டு மாசங்களுக்கு முன்னாடி, இப்போ அதுக்கு என்ன என அவன் சாதாரணமாக கேட்க, இல்ல தீரா, அந்த பெண்ணோட பார்வை சுத்தமா சரியில்லை, தினமும் அவ கம்பெனிக்கு வரா, மத்தவங்களை பார்க்கும்போது சாதாரணமா இருப்பவ தேவண்ணாவை பார்க்கும்போது மட்டும் ரசிக்கும் நோக்கத்தோடு பாக்குறா, இதை நானே கவனிச்சு கவனிச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல தீரா, நேத்து தேவண்ண ரோஜா அறைக்கு வந்தாரு. அறைக்கு வந்த தேவண்ணா ரோஜாவோடு சத்து நெருக்கமாக இருக்க ஆசைப்பட்டது போல எனக்கு தோணுச்சு. அதனால நானே நாகரிகம் கருதி அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டேன். அந்த மதுமதியோ கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம சாப்பாடு கொண்டு வந்த நேரம் நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவ இஷ்டத்துக்கு அவங்க அறைய நோக்கி போறா. ஏதோ காவலாளிய தடுத்ததால அவளால அறைக்குள்ள போக முடியல. அது மட்டும் இல்ல, அந்த ரூம்ல இருந்து ரோஜாவும் தேவண்ணாவும் இருப்பது நான் சொல்லியும் சொன்னதுமே அவளோட முகம் செந்தனெல்லாம் மாறியதை நான் கவனிக்க தவறல தீரா. நீ இப்ப என்ன சொல்ல வர கீத்து, எனக்கு புரியலையே என தீரன் சொல்ல, அந்த மதுமதி தேவண்ணனை தவறான எண்ணத்தோடு பாக்குறாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ரோஜாவோட வாழ்க்கை நினைச்சுதான் நான் கவலையோட இருக்கேன் தீரா என அவன் தோளில் சாய, கீர்த்தி நீ ரோஜாவுக்காக கவலைப்படும் போது பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ, தேவண்ணனை உன்னை விட ஏ ரோஜாவை விடவும் எனக்கு நல்லாவே தெரியும். அவர் வாழ்க்கையில ரோஜாவை தவிர இன்னொரு பெண்ணை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாரு.
என் அண்ணன் நீ சொல்வது போல அந்த பொண்ணு உண்மையிலேயே அண்ணனை நெருங்கினா அடுத்த நிமிஷம் அவ உயிர் அவகிட்ட இருக்காது. நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத கீர்த்தி, ஆபீஸ்க்கு சீக்கிரம் ரெடியாகு, உன்னை விட்டுட்டு நானும் வேலைக்கு போறேன் என கூறினான். தீரன் சொல்வதில் உண்மை இருக்க கீர்த்தி சற்று ஆசுவாசமானாள். இப்போது ரோஜாவும் கம்பெனியை நோக்கி சென்று கொண்டிருக்க, ஏன் ருத்ரா இன்னைக்கு எனக்கு போன் பண்ணவே இல்லை, இவ்வளோ நேரம் நான் அவர் பக்கத்துல இல்லாம இருந்தா எத்தனை முறை போன் செய்வாரு ஏன் என குழப்பிக் கொண்டே கம்பெனிக்குள் நுழைந்தாள் ரோஜா. ருத்ரனை பார்த்துவிட்டு தன் அறைக்கு செல்லலாம் என அவன் அறைக்கு உள்ளே செல்ல அங்கே அவன் இல்லை. சற்று அதிர்ச்சியானவள் வெளியே வந்து அங்கே இருப்பவர்களிடம் விசாரிக்க இன்று அவன் கம்பெனிக்கு வரவே இல்லை என்பது ரோஜாவிற்கு அப்போதுதான் தெரிந்தது. உடனே தேவி நம்பருக்கு கால் செய்ய போன் சுவிட்ச் ஆஃப் என வந்தது. பதட்டமானவள் மதுமதிக்கு போன் செய்து ருத்ரன் கீழே வந்தாரா என கேட்க அவனுக்கு உடல்நிலை சரியில்லாதது தெரிந்தது தெரிந்திருந்ததை சொன்னால் உனக்கு எப்படி தெரியும் என்ற கேள்வி வரும் என்று நினைத்த மது ரோஜாவிடம் எதுவும் சொல்லாமல், இல்ல அக்கா இன்னைக்கு சார் கீழேயே இறங்கி வரல என சொன்ன மறு நிமிடம் ரோஜா போனை கட் செய்தாள். ரோஜாவும் அவனும் கூடலில் இருக்கும் சமயத்தை தவிர வேறு எந்த சமயத்திலும் இத்தனை வருடங்களில் அதிகமாக அவன் தூங்கியதே கிடையாது. அப்படி இருக்க இன்று இப்படி என்ன என யோசனை கொண்டவளுக்கு அப்போதுதான் புரிந்தது தன் ருத்ரனுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையோ என்று. அனைத்து வேலையையும் அப்படியே போட்டுவிட்டு வீட்டை நோக்கி தன் ருத்ரனை காண சென்றாள் ரோஜா. வீட்டை வீட்டை வந்தடைந்தவள் லிப்டில் ஏறக்கூட நேரம் இல்லாமல் படிக்கட்டில் மதுமதி அக்கா என அழைத்ததும் அதையெல்லாம் காதில் வாங்காமல் ஓடினாள். அறைக்கு வந்ததும் ரோஜாவின் கண்ணில் பட்டதோ சுயநினைவின்றி தூங்கிக் கொண்டிருக்கும் தேவைத்தான். இதுவரை அவனை கம்பீரமாக பார்த்தவள் இன்று அப்படியே சுருண்டு போய் படுத்துக் கொண்டிருக்கும் தன் கணவனை பார்த்ததும் ருத்ரா என அழைக்க எந்த பதிலும் வராததால் பதறி போய் அவன் அருகில் சென்று அவனை அணைக்க அவன் உடல் முழுவதும் நெருப்பாய் கொதித்தது. ரோஜா அணைத்த பிறகுதான் மெதுவாக சுயநினைவுக்கு வந்தவன் தன் நடுக்கத்திற்கு அவள் ஒருத்திதான் மருந்து என நினைத்து ரோஜாவை வேகமாக தன் போர்வைக்குள் நுழைத்து அவளை அணைத்து கொண்டான். ருத்ரா என்னாச்சு, எனக்கு பயமா இருக்கு, நெருப்பா கொதிக்குது உன் உடம்பு, நான் அசோக் அண்ணாவுக்கு போன் செய்யட்டுமா என கேட்க, அம்மோ கொஞ்ச நேரம் என் பக்கத்துல நீ இரு, அது மட்டும் போதும் என சொல்லிக்கொண்டு அவள் மாறாப்பை விலக்கியவன் அவள் மார்பில் தன் தலையை வைத்து அழுத்தியவன் அப்படியே இறுக்கமாக அணைத்து கொண்டு சுகமாய் உறங்க ஆரம்பித்தான். அவன் வலிக்கும் வேதனைக்கும் நான் தான் மருந்து என உணர்ந்த ரோஜாவின் கண்ணீர் தேவ் மேல் பட கடினப்பட்டு கண்களை திறந்த தேவ் அவள் கண்ணீரை தன் உதட்டால் துடைத்து எடுத்தவனே ரோஜா தன் மார்போடு அணைத்துக் கொள்ள அது அவனுக்கு இன்னும் வசதியாக போக அவளை அணைத்துக் கொண்டே அவனும் உறங்க ஆரம்பித்தான். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.